சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்னைக்கு என்ன வீடியோ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் சென்னை போனோம், எதுக்காக போனோம் அப்படிங்கிற வீடியோ தான் இதில் வந்து ஃபுல்லாகவே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஊர்லேருந்தே வந்து நாங்கள் வந்து ட்ராவல்ஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதில் தான் வந்து நாங்கள் வந்து சென்னைக்கு வந்து போயிருப்போம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் வந்து இறங்க சொல்லியிருந்தாங்க. பட் வந்து அந்த ஐடியாவில் தான் இருந்துச்சு. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வீடு அங்கே இருக்குது, அங்கே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அங்கே தான் நாங்கள் வந்து போக போகிறோம். யார் என்ன அப்படிங்கிறத வந்து மேபி நீங்கள் தமிழ் லைன்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். அவங்களாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அக்காவெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே வந்து நிறைய நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாம் பார்த்தோம், எல்லாருமே பேசினாங்க, எல்லாத்துக்குமே நன்றி. என்னோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்ததே கிடையாது. ஆனால் அது எல்லாமே வந்து அந்த அன்னைக்கு வந்து சென்னையில் மறக்க முடியாத நாட்களாக வந்து அந்த அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து அமைஞ்சிருச்சு. ரொம்ப ஹாப்பி நாங்கள். ஏன்னா வந்துட்டு அதை நான் எதிர்பார்த்து நாங்கள் போவே கிடையாது அந்த ஒரு விஷயத்த. பட் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு. நானே வந்துட்டு கொஞ்ச நேரம் இதெல்லாம் வேண்டாவே வேண்டாம், நான் அவங்க கேட்கவே மாட்டேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னை சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாதுங்க. அதை நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா?
இப்படி திரும்பி லைட் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஆ.
பஸ் வந்துருச்சா? பஸ் வந்துருச்சு.
மீண்டும் சென்னை.
மீண்டும் மீண்டும் சென்னை.
ஆ?
மீண்டும் மீண்டும் சென்னை.
மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சென்னை கிளம்பியாச்சு. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பியாச்சு. ரெண்டு பேர். வா வா சரோ, ஸ்டெப்பில் வச்சு ஏறு.
இன்னும் யாரும் வராங்களாட்டுக்கு.
நேரம் வருவாங்களாட்டு. போன தடவை சரவை விட்டுட்டு நான் சென்னை போனேன்னு எல்லாம் கோச்சிக்கிட்டீங்க. இந்த வாட்டி ரெண்டு பேருமே சென்னை கிளம்பிட்டோம்.
ஆமாம், எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு அடுத்தடுத்து வரும். இன்னைக்கு நாங்கள் மூலனூர் டு சென்னை.
பாருங்க,
ஆ
மூலனூர் டு சென்னை.
ஆமாம்,
இதான் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு பாருங்க. ஒன்றுமே தெரியாது நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு. சரி வா.
சென்னையில் வந்து யார் யாரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க, ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம சிங்கார சென்னை போய் நம்ம வீடியோஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம், ஓகேங்களா? இதுதாங்க எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. லாரி போகுது பார்த்தீங்களா?
நம்ம
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்?
மதுரை வயல் 5 ஓவர் கீழே இருக்கோம். இப்போ நம்ம வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிட்டுருக்கோம். சென்னை ரீச் ஆயிடுச்சு.
எவ்வளோ பிஸியாக இருக்குது பார்த்தியா? ஏய், எவ்வளோ ரோடு பிரியுது பாரு.
இதான் பெங்களூர் பைபாஸு, Chennai to Bangalore bypass.
இதா? ஓ, பெங்களூர்லேருந்து வர்றது அந்த வழியில் வருமா?
ம் ஆமாம்,
போகிறது அந்த வழியில் போகுமா? ஓகே, எந்திரிச்சு மூஞ்செல்லாம் எப்படி
கோயம்பேட்டில் இருக்கோம். கோயம்பேடு மெட்ரோ. அப்பா வருது.
ஆட்டோவில் போயிட்டு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்ப்பீங்க.
ஆமாம், கோயம்பேடு ஃப்ளைஓவர்.
அங்கே வேற பில்டிங் எல்லாம்.
நல்லா இருக்கும். நல்ல சாப்பாடு வேணும்னா நான் தான்
வீடியோ எடுக்கிறீங்களா?
இவங்க யாருன்னு தெரியும் நினைக்கிறேன் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும்.
சாப்பிடுவேன்.
தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வர சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து காஃபி போட்டுட்டு இருக்காங்க. காஃபி நல்லா போடுவீங்களா?
குடிச்சு பார்த்துட்டு நீங்க தான் சொல்றோம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
இவங்க யாருன்னு தெரியும் நினைக்கிறேன் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும்.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஹாய்.
ப்ரோ
ஆ ஹாய்.
பாருங்க, நீங்க எடுக்கிறீங்க, நான் எடுக்கலான்னு இருந்தேன் உங்களை.
அப்படியா? என்ன?
நீங்க எடுக்க ஆரம்பிச்சு.
நானுமே எடுக்கணும்னு நினைச்சிட்டு
ஆ சரி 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 சரி.
ஆ சரி, யாரோ ஒருத்தர் எடுத்தா சரி.
இங்கே வந்தாங்களா? பாவம் நன்றி பேசுகிறேன்.
ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே, வாங்க எல்லாம் சமைச்சு சாப்பிடலாம்.
சரி, வந்து சரி சரி. டைம் ஆச்சா இருக்கு.
ஆமாம், என்ன நாங்கள் இப்போ தான் வந்தோம் ஆக்சுவலாக.
ட்ராவலுங்களா? ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் இருக்கும்.
ஆனால் என்ன தக்காளியெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க, ஆனால் என்ன
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்க வந்து நைட்டு ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு பக்கம் வந்துட்டோம்.
சமைக்கிறாங்கன்னு தெரியல.
ஆட்டோ ஆட்டோ
அதனால நாங்க முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ,
சிஸ்டர் இப்பதான் வந்தாங்க.
250. ஆ ஆ
சரி, நீங்க சாப்பிட்டு
சென்னையில் வந்து காஃபி இவ்வளோதான் இவ்வளோ கொடுக்குறீங்க.
ஆ
ஏன் நீங்க எவ்வளவு குடிப்பீங்க?
கம்மியா கம்மியா
எங்கள் ஊருக்குள்ள வந்தால் கம்மியாக தான் கொடுப்போம்.
சரி, வந்துட்டு நான் ஒரு
அப்படியா? நாங்க இங்க வந்து ஃபுல்லா குடிப்போம், நீங்க ஃபுல்லா
சின்ன டம்ளர் சும்மா ஒரு 2 முடக்கு வர மாதிரி தான் நாங்களாம் கொடுப்போம்.
அப்படியா? நாங்க நிறைய குடிப்போம்.
அப்படிங்களா?
நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ பெரிய டம்ளர் வாங்கி வச்சுக்கிறோம் உங்களுக்காகவே.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இல்லையாடா சாதன், நம்மளே இவ்வளோதான்டா.
எல்லாம் தூங்கி எழுந்தாங்க, இப்போ தான் எழுந்தாங்க.
இவ்வளவுதான். கண்டிப்பா கண்டிப்பா.
சின்ன வீடுதான்.
இல்லை இல்லை, எங்கள் வீடு இதை விட சின்னது. நீ
இந்த பக்கம் மாமா சொல்லிட்டு இருந்தாங்க, செம ஜாலியா பேசுவாங்க, எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
நேற்று வெள்ளிக்கிழமையா சிஸ்டர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இவர் சொல்லிட்டு இருந்தாரு, எங்க சிஸ்டர் கால் பண்ணி சொல்லலாம், சப்போஸ் நம்ம போனோம்னு வச்சோம்னா சிஸ்டர் வந்து கோச்சுக்கோங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக கோயில் கிளம்பிட்டு கரெக்டாக இவங்க கால் பண்ணேன்.
ஆ ஆ ம் சரி, ஒரு இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு
2 நாளாக இவங்க நினச்சிட்டே இருந்தோம் நாங்கள்.
கால் பண்ணேன். கால் பண்ணி சொல்லலான்னு
ஆனால் இவங்க கால் பண்ணி இப்படி ஒரு விஷயம் சொல்லுவாங்க நான் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
அப்புறம் ஓகே எல்லாம் சிஸ்டர் வருவாங்க, எல்லாருமே வர போகிறாங்க அப்படின்னு நாங்களும் தான் வர சிஸ்டர் அப்படி சொன்னாங்க.
சரி, வர போறேன். ம்
அந்த ப்ரோ வந்து விடமா நீட்டாக கொஞ்சம் வந்து ஃபேப்ரிக் பீஸ்
ஆ
சாரியெல்லாம் வேர் பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆ
ஆமாம் அப்படின்னாங்க. அப்புறம் மறுபடியும் கேட்டால் அது ஆப்ஷன் தான் தேவை, அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சாரி எப்படி இருக்கு, ஈஸியாக இருக்குது தேய்க்கிறதுக்கு. இது மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கு இத்தா சோடு இருக்குது.
ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உனக்கு.
எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. அது கட்டையில அத்தச்சோடு இருக்கு, உருட்டவே என்னால் தேய்க்கவே முடியாது. அழகாக தேய்க்கலாம் பாருங்க. இன்னைக்கு காய் சிஸ்டர் வீட்டில் வந்து அதாவது ஸ்பெஷலாக சப்பாத்தி போடுறாங்க.
பூரியும் இல்ல இல்ல பூரி.
பூரியா?
இட்லி பூரி.
பூரினா சின்னதாக தேய்ச்சிருக்கலாமே, நான் சப்பாத்தி நினச்சி பெருசு பெருசாக தேய்ச்சிட்டேனே.
ஆமா, சின்னதாவே பேசுவோம்.
இல்ல பூரி, அப்புறம் வந்து இட்லி, அப்புறம் சிக்கன் குழம்பு தானே சிஸ்டர்?
சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருக்காங்க.
கிரேவியா? Chicken gravy. பூரினா எண்ணெயில போட்டு இப்படி இப்படி அப்படியே புஸ்ஸுன்னு வரும்ல. எப்படி நீங்க எங்க போனீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா மனுஷன் சங்கடப்பட மாட்டாரு.
ஹலோ, பூரி சுட்டுட்டு இருக்கீங்க.
பூரி ஃபர்ஸ்ட் ஒரு இது எடுத்து வச்சிட்டோம், இன்னொரு இது எடுத்துட்டு இருக்கிறோம். என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு டே நான் இங்க இருக்கேன்.
பூரி
லைஃப் லாங் மறக்க முடியாத ஒரு என்ன சொல்றது அனுபவம்னே சொல்லலாம்.
அனுபவம்
நான் நினைக்கவே இல்லை என்னோட பிறந்த நாளே அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அது பெருசா நான் வந்து இது பண்ணணும்னு நல்லா நினைக்கவே இல்லை.
பிறந்த நாள் அன்னைக்கு நீ எங்க சென்னையில் இருக்க நீ யோசிச்சிருக்கியா? நினைச்சும் கூட கனவுலையும் கூட வரல அந்த மாதிரி.
இருப்போம்.
ஆனா நம்ம
கனவுல காணாதத ரியலா ஆக்குறது.
ஆமா, ஆனா இன்னைக்கு நம்ம ஜெனி சிஸ்டர் வீட்டில் சென்னையில வந்து உன் பர்த்டே அன்னைக்கு இருக்கிறங்கிறது உன்னுடைய விதி.
ஆமா.
விதியா? ஏ
விதினா அதை எப்படி சொல்றது?
அது கொஞ்சம் மாறிடுச்சு. அது விதி இல்லைங்க.
உன் நெத்தியில் எழுதியிருக்கிற பிளான்.
டங்கு என்னது, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
அது எப்படி சொல்ல?
அப்ப எங்க கூட அவங்க என்ஜாய் பண்ணணும்னு ஜாலியா என்ன சொல்றதுன்னா, கடவுள் வந்து ஒரு இது கொடுத்துருக்காரு.
ஒரு கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
ஆமாமா, கனெக்ட்.
உன்னோட பர்த்டே அன்னைக்கு இவங்க
இந்த வருஷம் வந்து நீங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே நல்லா ஹாப்பியா இருக்கீங்க.
ஹாப்பியா இருக்கணும்.
இன்னும் நல்லா, இன்னும் உங்களுக்கு நிறைய என்னென்னலாம் நீங்க எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே கிடைக்கணும்.
அப்படியா?
சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. பூரி வேணுமா?
பூரி பூரி சாப்பிடுவேன்னு நினைக்கல. என்னோட பிறந்த நாளைக்கு நேரம் ஊர்ல இருந்தேன்னா சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி தயிர் ஊற்றி அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு இங்க பாருங்க, பூரி, சிக்கன் குழம்பு, இட்லி எல்லாம் சாப்பிட வேண்டியதா இருக்கு.
வாங்க சாப்பிடலாம். சுட்டு எடுத்தேன், கையிலேயே சுட்டு எடுத்தேன்.
ஜான்சன், ஆனா நீ மாவு கையிலேயே
பாருங்க, வேற லெவல்ல சுட்டு
ரெண்டு பேரும் தங்கச்சி மாதிரியே இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
அப்படிதான் சொன்னாங்க எல்லாருமே.
அக்கா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, காட்டுங்க, நம்ம நம்ம வைப்பு காட்டுங்க.
இங்கிருந்து நம்மளோட வைப்பு
நாங்க இப்படிதான்.
என் சின்னவனும் இப்படிதான் பண்றான்.
பாத்துக்கா, இப்படியேதான்
நான் இப்படி
அவ்வளவுதான், எல்லாத்துக்கும்
பண்றோம்.
ஏதாவது ஒரு சாங் அடிசாங் டிவியில் ஓடிட்டு இருந்தாலுமே
இதே சேம் இதேதான்.
அவன் ஆட்டோமேட்டிக்கா காட்ட ஆரம்பிச்சுட்டான்.
ஏதோ குரங்கு அந்த ட்ரம்ஸ் அடிக்கும்ல அந்த மாதிரி இருக்கு.
சரி வாங்க, எல்லாம் சாப்பிடலாம்.
சுட சுட பூரி போட்டு.
பூரி சுட்டதும் நானே, சிக்கன் கிரேவி வச்சதும் நானே.
ஆமா ஆமா, நானே இட்லி வச்சுதான் நானே. இத காய்ச்சி கேட்டாங்கன்னா அவ்வளவு தானே.
கொண்டு வாங்களே.
நீங்கள் காரமாக இருக்குதுங்க, இல்லை வந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. கால் போட்டுருங்க.
எல்லாரும் எல்லாரும் பார்ப்பாங்க.
இல்ல, எல்லாம் பிஸியா இருக்காங்க சாப்பிடுறதுக்கு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ஹாய்.
எல்லாம் தெரியுறீங்களா?
இங்க பார்த்தா
தெரியலையே.
ஏய், சாப்பாடு தான்
இவங்க தெரியல, இவங்க தெரியல.
ஏய், இப்படி வாடா, இப்ப பாருடா தெரியுவே.
இப்போ உங்க பாருங்க.
ஆஹா.
உங்களுக்கு லவ் மேரேஜ் எப்படி அனுபவம் இருந்துச்சு? ஜி, ஐயோ.
ஜி, ஃபர்ஸ்ட் அவங்க கேளுங்க.
ப்ரோ, இப்ப வேண்டாம், பயங்கரமா இருக்கு. ஐயோ. ஆக்சுவலி ஒய்ஃப் வந்து ஆஃபீஸ்ல பார்த்தாங்க. பார்த்தோன்னே ஒரு ஃபயர் வந்துருச்சு எனக்கு.
தீப்பொறி.
ஃபயர்னா அழகு நான் வாங்கிட்டேங்க நான் சீரியஸா சீரியஸா. அப்புறம் டக்குன்னு ஒரு பார்த்த ஒரே செகண்ட் லவ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் தான் ப்ரொபோஸ் பண்ணேன். பிப்ரவரி 14 ப்ரொபோஸ் பண்ணேன். என்ன மேடம் அக்செப்ட் பண்ணாங்க பொண்ணுங்க. உடனே ஒரு 3 நாள் இழுத்தா. அதுக்கப்புறம் 3 நாள்
அதுக்கப்புறம் அது அப்படியே கலந்து வேற.
நீங்க மேரேஜ் பேரண்ட்ஸ் சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்ல?
அது வந்து இந்த சைடும் ஒத்துக்கிட்டாங்க, அந்த சைடும்
சூப்பர் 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 சூப்பர். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த சைடும் ஒத்துக்கிட்டாங்க, அந்த சைடும் ஒத்துக்கிட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே. ஆமா, ஒத்துக்கிட்டதால தான் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் அன்னைக்கு என்ன சொல்றாங்க, கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டினா என்ன நடக்கும்? அன்னைக்கு நைட்டு சண்டை தான் நடக்கும்.
என்ன நடக்கும்?
சண்டை, செம்ம சண்டை.
ஃபர்ஸ்ட் நைட் இல்ல, ஃபைட் நைட்.
ஆமா, எங்க அம்மா வந்து பொண்ணை எங்க அனுப்பிடுங்க, நீங்க பையனை வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்றாங்க.
என்ன டிஃபரெண்டா இருக்குது?
அதுதான் சண்டை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்.
நீங்க எப்ப சாரை பாத்தீங்க நீங்க மேடம்? என்னங்க மைக்க போறீங்க?
சாரா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூல் டைம்ல தான் பார்த்தேன். நான் ஸ்கூல் போவேன், இவர் வந்து ஒர்க்குக்கு போவாரு. ரெட்டை போட்டு இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு.
நீங்க வந்து ஸ்கூல் பேக்க பத்தி பேசுறீங்க, இல்ல இவங்க பத்தி பேசுறீங்க? இவங்க பத்தி பேசுறீங்க. Nice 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 nice. அடுத்தது அடுத்தது கேளுங்க. அடுத்த மேரேஜ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனீங்க நீங்க.
மேரேஜ் அடுத்த லெவலுக்கு பாத்தீங்கன்னா எங்க வீட்ல லவ் மேட்டர் வந்து தெரிஞ்சிச்சு.
பிரியாணி பிடிக்குமா உங்களுக்கு?
கரெக்டாக இருக்கும். கேக் எடுத்து கேக்.
நீ மேல எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு கதவு பூட்டிட்டியா? மோட்டர் மோட்டர்
ஏய், நான் போடல. இது எடுத்து விடலாம், சிக்கு எடுத்து விடலாம்.
என்னெல்லாம் ராவடி பண்றா பாருங்களேன்.
அப்படி டெய்லி சாம்பாரும் தோசையும் போட்டு போட்டு இது பண்றாங்க.
பண்றீங்களே, என்ன ஒரு இது நியாயமா?
நியாயமா? அது வேற அன்னைக்கு என்னங்கிற சாம்பார்
மேகி என்ன மேகி சாப்பிடுவ?
அவரே வீடியோ சொல்லுங்க.
தீப்பெட்டி இல்லையா?
தீப்பெட்டியே கிடையாது.
சரி, என்ன கேஸ்ல பத்த வச்சு இது கேண்டில்ல பத்தி.
ஆமா, கேண்டில் பத்திட்டு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
பார்த்தா அப்படி தெரியுதாக்கா?
இது எப்படி ஏமாத்தல கஞ்சா அடிக்கிற மாதிரி.
பாஸ்வேர்ட் சொல்லுங்க. Password password.
5 5.
Happy birthday to you. Happy birthday to you, Saro sister.
Happy birthday to you.
Mishti, இந்த இப்படி இப்படி கை அப்படியே தான் இருக்கு. காட்டுங்க, பொண்ணு காட்டுங்க.
கிட்டக்க போங்க.
நான் ஊட்டுறேன். கொஞ்சம் ஊட்டலாம்.
Happy birthday.
Thank you.
அன்பு மலையை பொழிங்க.
இது எப்படி?
Super super G.
வாங்க.
ஒழுங்கா புடி.
வாங்க போங்க போங்க, நீங்க போங்க. என்னங்க கேக் இவ்வளவு பிரச்சனை?
Thank you.
Sister, happy birthday sister. Sister, happy birthday sister.
Many more happy returns of the day.
May God bless you.
என்றும் வாழ வாழ்த்துக்கள்.
Many more happy returns of the day, Ji.
Thank you sister.
Thank you.
போங்க போங்க.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் அப்படியே.
லைனாக போங்க, லைனாக போங்க, லைனாக போங்க.
அதனால என்ன போய் எடுத்துக்கோ.
ஆ, ஏண்டா?
வாங்க, நீங்க
தடவிக்கிறீங்களா?
பாப்பா அதை வாங்கிக்கோ, அப்பா அதை வாங்கிக்கோ, அப்பா அதை வாங்கிக்கோ.
இன்னும் லேட் ஆயிரும்.
அண்ணா.
Thank you, thank you.
ஏய், பாப்பாக்கு எங்கடா ஜெய்?
பாப்பு போ.
போ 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 ஜெஸ்ஸி, போ போ, சீக்கிரம் சீக்கிரம்.
ஏ வாடா செல்லம்.
சரி வேணுமா?
இங்க பாரு, இங்க பாரு, அந்த ஆன்ட்டி கூட்டு. ஆ.
வாங்க.
நான் சாப்பிட்டேனே. எனக்கு கொடுத்தீங்க. மறந்தே மறந்தேன். அப்ப இன்னொரு வாட்டி.
இன்னொன்னு என்னன்னா, எனக்கு ஹாப்பி பர்த்டே தான் இன்னைக்கு.
உங்களுக்கு பர்த்டேவா?
ஆமா, யாருக்கும் தெரியாது.
அப்படியாம்மா?
ஜி, இப்படி எல்லாம் நீங்க போய் சொல்லக்கூடாது, வேணாம்.
கேக்குதுங்கன்னு ஆசை வந்துச்சு, அதனால சொல்றேன்.
இங்க பாருங்க, கேக்கு சாப்பிடணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ப்ரோ தான் அல்டிமேட் ப்ரோ. சூப்பர். லேண்ட்ஸ்கேப் எடுக்கிற போர்ட்ரேட்ல எடுத்துட்டு இருக்காரு அவரு.
கேமரா.
நீங்க உள்ள வாங்க, நடக்கிறேன். நீங்க போங்க. இந்தாங்க அப்புறம்.
ஒரு நாளைக்கு பர்த்டே கொண்டாடுறோமா இல்லையா தெரியல, எல்லாரும் சேர்ந்து.
அந்த இப்பவே எல்லாரும் கொண்டாடிக்கலாமா?
எல்லாரும் வெட்டி எல்லாரும் கொடுங்க.
சூப்பர்.
பிளேட் எடுத்து வரட்டுமா எல்லாத்துக்கும்? எடுத்து எடுத்து வைக்க.
ம்.
சாப்பிடுங்களா?
அவங்களே செலிப்ரேட் பண்ணிட்டாங்க.
இந்தா இந்தா இந்தா.
இந்த டைம் கொடைக்கானல் கூப்பிட்டு வர மாட்டேன்ட்டாங்க.
ஓ, கொடைக்கானல் ட்ரிப்பே போட்டுருக்கீங்க ஜி.
அங்க போய் 10,000 செலவு பண்ணதான், அந்த 10,000 என் கையில கொடு.
புரிஞ்சு சொல்லிட்டாங்க.
போதும்.
போதும் போதும் போதும். கட் பண்ணுவா?
கிளம்பி எடுத்துருக்கலாம், இதை வாங்கிட்டு வர்றாங்க. அதான் 4 மணில இருந்து கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு இருக்கிறான்.
ஹாய் சொல்லு.
இப்படி என்ன மாதிரி pressure இல்லாத cool ஆ
hi.
Hi சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
டேய் தங்கம், அங்க பாரு.
ட்ரெஸ்ஸே தெரியும், நம்ம வீட்டுல சுத்துறோம் போல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிப்பு கிளம்பிட்டோம்.
எங்க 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 ட்ரிப் போற?
கலைஞர் டிவிக்கு.
கூமாப்பட்டி போறேன்யா.
கூமாப்பட்டிக்கு போகிறோம்.
ஆமா, எஸ்.
எனக்கு தெரிஞ்சு 3 மணி ஷோ, இங்கே 1:30 ஆயிருச்சு. எப்போ நம்ம ஷோ போய் எப்போ நம்ம ஆங்கரிங் பண்ண போறோம்னு தெரியல.
ஹாய், நாங்க கிளம்பிட்டோம். போயிட்டு அதுக்கப்புறம் நாங்க உங்களுக்கு சொல்றோம்.
ஷோ எப்படி இருந்து அவங்களே பாத்துக்குவாங்க.
ஆமா, நீங்களே பாத்துக்கீங்க. நல்லா இருந்தா நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுங்க, நல்லா இல்லைன்னா நன்றி.
நன்றி, வணக்கம். நீங்க சொல்ல வேண்டாம், நல்லா இல்லைன்னா அவங்களே.
காயத்ரி, அது கரெக்ட் தான். காயத்ரி ஜி பின்னாடி அப்படியே அப்படியே ஹாய் சொல்லுங்க, அங்க பாருங்க.
வெளியில போட்டு.
ஹாய். அப்படிதான். என்னடா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாரும் ஹாயா சொல்றாங்க.
எங்களுக்கு அது மட்டும் தான் தெரியும்.
ஹாய்.
எண்டிங் இது எண்டிங். ஹாய் ஹாய்.
கேட்டீங்களா?
போது கையில.
வீட்டுல டைம் ஆயிருச்சுன்னு.
நூல் எங்க இருக்கு?
அம்மா, என்ன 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 பூமா இது? மல்லிப்பூவா?
சென்னை மல்லி.
மதுரை மல்லி தான்.
என்ன பூனே தெரியாம இருக்கான் பாத்தீங்களா? அதுல இருக்கா தர்ஷன்.
ப்ரோ, ஒரு 10 ரூபா 20 ரூபா ஏதாவது சேஞ்ச் இருக்கா? அப்படியே கொடுத்தீங்கன்னா இங்க கொடுத்துடலாம், நல்லா வசூலாயிரும்.
என்ன சிரிப்பு?
கட்ட முடியாதாமா ஜி? அவங்க தான் கட்டியாகணும், வேற வழி இல்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும். அவங்க யார் யார் உங்களுக்கு பிடிச்ச கப்புள்ஸ் இருக்கலாம். அவங்களாம் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நான் ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நாங்கள் அங்கே போகிறது வர்றது என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வரும், பாருங்கள்.
நடந்தது.
நாங்கள் வருவோமா வரமாட்டோமாங்கிறது எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கே தெரியல.
நெக்ஸ்ட் வீடியோலாம் நீங்கள் வந்து பாருங்க, என்னென்ன பேசுகிறோம், என்ன மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு வேலையை வெளியே போயிட்டு இருக்கோம். சரி, இந்த இன்ட்ரோ வீடியோ இந்த வீடியோ நான் கொடுக்கலங்கிறதுக்காக தான் நான் காருக்குள்ளே இருந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து
பிடிச்சிக்கலாம். சூப்பரான அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடத்தை விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.